இந்த இது அஞ்சு வச்சுருக்கீங்களா?
ஸ்டாஃப் இது மொத்தம் எத்தனை சப்ளை ஃபோட்டோதெரப்பி யூனிட்?
இது எத்தனை சப்ளைங்கம்மா? அது ஆறு ஆறு.
ஆறு. அது வார்மர், இது தெரப்பி இருக்குது, இது போட்டோ தெரப்பி.
இபி இபி வந்துருந்தாங்க
கலைவாணி மேடம்.
சார். நீங்கள் எப்போ கொடுத்துருவீங்க லைட் ப்ரூவ் பண்ணுறது?
இன்னைக்கு ஈவினிங் பண்ணிடலாம்.
இன்னைக்கு பண்ணிடுங்க. உங்களுக்கு அப்போ இன்னைக்கு இதெல்லாம் உங்களுக்கு வயரிங் அதெல்லாம் முடிஞ்சிச்சு, இபி கொடுத்துட்டா இன்னைக்கு எல்லாம்
நம்மளது ஒர்க் எல்லாமே டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே.
இதெல்லாம் வந்துருச்சுங்களாம்மா? டேபிள்லாம் வந்துச்சு அதுக்கு?
இன்னும் வரல.
இதுக்கு டேபிள்லாம் வந்துச்சா?
ஜென்ரல் இன்னும் வரல.
அந்த கீழே இருக்கிற ஓட்டிக்கு வந்துருச்சுங்க சார்.
இன்னும் இதுக்கெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் திரும்பி வர வர கொஞ்சம் நீங்கள் அந்த நானும் அதை எதிர்க்கிற சிஎம்எஸ் எம்டி கிட்ட சொல்கிறேன்.
இதுக்குன்னு இன்னும் வரலைங்க சார். Yes sir.
ஃபஸ்ட் வீக் போகணும். முன்னாடி அந்த இன்ஸ்டலேஷன் தான் எதுவுமே குறை இல்லாமல் கொஞ்சம் பார்த்துங்க. எல்லாத்தையுமே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஏன்னா இப்போ ஒரு டெப்டி சிஎம் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு அஞ்சாறு ஃப்ளோர் நம்ம ஒரு ரெண்டு மூணு புள்ளி எடுத்தால் ஒரு அஞ்சு ஆறுமே கூட சுற்றுவார். எல்லாமே ஃபுல் எக்யூப்டாக இருக்க மாதிரி.
சரி சார்.
அதுக்கேற்ற மாதிரி
சார், டோட்டலாக நாற்பது பெட் வரைக்கும் இன்பேஷண்ட்டுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் சார் மொத்தமாக.
வெரி குட், வெரி குட். இல்லை, அது நீங்கள் டயாலிசிஸோட சேர்த்தா?
போண்ணா லைவ் யூடியூப்ல அதுக்கு
ஆமாம் சார், டயாலிசிஸே இருபத்தஞ்சு பேர்.
ஆ பாலிமர்.
டயாலிசிஸ்.
இது ரெண்டுமே போடுறது ஃபுல்லாகவே இது ஃபுல் விங்காகவே இருக்கும்.
ஆ
ஒரு விங்கு இது வந்து நார்மல் பேஷண்ட்ஸ்.
இதில் எத்தனை பெட் வருது டயாலிசிஸ்?
நான் எப்படி வந்துருங்கண்ணா.
இது வந்து பதினஞ்சு, அதில் பத்து.
ஆ, இது டயாலிசிஸ்.
இதில்
இதில் பாசிட்டிவ் எடுத்துக்கலாம், அங்கே நெகட்டிவ்.
அதாவது ஒன்று பெருசு வந்து நார்மல் பேஷண்ட்ஸ்,
ஒரு ரெண்டு இருபத்தஞ்சில் ரெண்டோ மூணோ இது வச்சுங்க, அந்த ஹெச்ஐவி பேஷண்ட் அது தனியாக, அது தனியாக
ஆ, ஓகே சார், ஓகே சார்.
ஆ.
ஒரு ரெண்டு இது வச்சுக்கோங்க.
பத்தில் வந்து
ஹெச்ஐவி இருபத்தி மூணு இந்த ஜென்ரல் வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு ஹெச்ஐவி பேஷண்ட். இப்போ அங்கே ஜென்ரல் வார்டு இப்போ அங்கே எவ்வளோ பெட் வச்சுருக்கோம்?
அங்கே நாங்கள் பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு வச்சுருக்கோம். இங்கே போட்டுடலாம்.
இப்போ இங்கே எவ்வளோ போட போகிறோம்? இங்கே எவ்வளோ போட போகிறோம்?
ஒரு பன்னெண்டு பத்து பெட்டு போடலாம், இல்லை பன்னெண்டு போடலாம்.
இப்போ நம்ம நூற்றி பத்து பெட்டு இங்கே வர வைக்கணும்ல.
வந்துடும். டயாலிசிஸ்க்கு இருபது அங்கே கொடுக்குறோம்.
இல்லை இல்லை, டயாலிசிஸ் விட்டுட்டு ஜென்ரல் ஓபி வார்டு நிறைய பெட் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா இப்போ புதுசாக வரும்போது நிறைய பயனாளிகள் நிறைய வருவாங்க. இப்போ பழைய அளவை விட இப்போ கூடுதலாக வருவாங்க இன்பேஷண்ட். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரூம்.
கீழே இருக்கிறது கொஞ்சம் ரெண்டு மேலே இருக்கிற மாதிரி ஆமாம், அது இந்த ரெண்டு இதுவுமே தொழுநோயெல்லாம் உள்ள கொடுத்துருவாங்க. ஓப்பனிங் முன்னாடி அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா அகலப்பட்டு சரி, அது ஓகே.
அது டேபிள் டேபிளை மட்டும் டேபிளை போட்டு
சரி.
இந்த
இது தனித்தனியாக பிரிக்க போறீங்க.
செப்பரேட்டாக இருக்கும். பயோகெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி, பெத்தாலஜி அப்படின்னு போட்டு வச்சு ஒவ்வொன்றுக்கும்.
பண்ணி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வீக் செப்டம்பர் ஓப்பன்.
ஆ, இது மெயின் ஓட்டியாக மாற்றிருக்கோம் இப்போ.
எத்தனை ஓட்டி இருக்கு?
மொத்தம் நாலு.
எமர்ஜென்சி இது ஒன்று சார், அல்டிமேட் ஒன்று ரெண்டு சார், சிக்ஸ்
ஆறாவது படி மூணு சார். இது எமர்ஜென்சி ஓட்டி.
ஈஓடி
இல்லை, அப்படியே நிற்கலாம்.
இது கொஞ்சம் நல்லா இருக்கிறதால எம்சிஹெச்க்காக இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் சார். இதை
நீங்களா மாத்தீங்களா?
இல்லை இல்லை சார்.
இல்லை, நீங்கள் அஃபிஷியலாக நீங்கள் என்னென்ன மாற்றம் பண்ணணுங்கிறத நீங்கள் டாக்டர்ஸோட உட்காந்து ஒரு டீம் உட்காந்து நீங்கள் டிசைட் பண்ணி எந்தெந்த ரூமில் எது எது பண்ணுறதுங்கிறத ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு
சரிங்க சார். சரிங்க சார்.
நான் கொடுத்துருவோம்,
காலையில் பிடபிள்யூடி அஃபிஷியல்ஸை வர சொல்லி அதுக்கேற்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அவங்க இதில் ஏதாவது மாற்றம் பண்ணணும், இந்த ஆல்டர் பண்ணணும், அதெல்லாம் அவங்க பண்ணி
சரிங்க சார். அதுதாங்க சார். ஆ, சரிங்க சார்.
நான் பண்ணி கொடுத்தோம்.
கொடுத்துருவாங்க.
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் அதை ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கே சொல்லிடுங்க என்னென்னு.
சரி, இங்கே தாங்க சார் அந்த பார்ட்டிஷன்லாம் கேட்குறோம்.
அது பண்ணிடுவோம், அதெல்லாம் பண்ணிடுவோம், இதெல்லாம் பண்ணிடுவோம்.
அதான் அதான் என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இது
போஸ்ட் ஆஃப்
ஒர்க் எல்லாமே சிவில் ஒர்க் டோட்டலாக முடிஞ்சிருச்சு.
சார், சிவில் எலக்ட்ரிக்கல் எல்லாமே முடிஞ்சிடும் சார்.
எல்லாம் முடிஞ்சு இபி இதாக இன்னைக்கு ஈவினிங் கொடுத்துருங்க சார்.
இபி சப்ளை கொடுத்தாங்க, எல்லாமே ஒரு டெஸ்ட் பண்ணி மேலே வச்சு போர்
அக்கா எடுங்க அக்கா.
இப்போ யார் உங்கள் டிஎம்எஸ் மேடம், இப்போ இபி ஒர்க்கு இன்னைக்கு முடிஞ்சிடும். இப்போ இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறது நீங்கள் இந்த டிஎன்எம்எஸ் மெட்டீரியல் கம்ப்ளீட்டாக சப்ளை பண்ணிட்டாங்க. ஸ்ப்ரெட் பண்ணுறது மட்டும்தான் இல்லையா?
சார் அவங்க வந்திருக்காங்க சார், இப்போ சொல்லிட்டோம்.
அது எங்கன்னா அந்த மாதிரி போயிடும்.
என்ஹெச்எம்லேருந்து சார், பழனி சார்,
இப்போ இதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் தேவை?
Palani sir,
இது பண்ணிவிட்டு இந்த ஃப்ளோரிங்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணுறது. உங்களுக்கு வாட்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இபி இன்னைக்கு முடிஞ்சிருது. இப்போ மற்றது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துருச்சு.
sir Palani sir, sir என்ஹெச்எம்லேருந்து அவங்க
இது எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி ரெடின்னா எப்போ சார் ரெடியாக கொடுப்பீங்க? இப்போ இது எல்லாமே வந்துருச்சு.
வந்துடுச்சு சார். எக்யூப்மெண்ட்டும் சப்ளைடு சார்.
இப்போ இது மட்டும் அந்த லிக்விட் டேங்க் மட்டும் கொஞ்சம் லேட்டாக கூட ஆகட்டும்.
எல்லாம் லேட் ஆகும்.
மற்றபடி இது நம்ம யூசேஜுக்கு எடுத்துக்கலாம். ஸ்டா ஹெச்ஆர் இருக்குது, ஒன்றும் ஹெச்ஆர்லேயே ஒன்றும் இஷ்யூ இல்லை, எல்லாமே இருக்காங்க இல்லையா? இப்போ வெறுமனே இந்த அவுட் சோர்சிங் மட்டும்தான் அதை நீங்கள் நான் செக்ரட்டரி சொல்லிடுறேன்.
ஆ ஆ ஆ
மற்றபடி டாக்டர் நர்ஸ் எல்லாம் இருக்காங்க. எப்போ இது ஓப்பனிங்?
அது என்டையர் என்டையர்
எப்போ ஓப்பனிங் வச்சுக்கலாம்? Fifteen days. இல்லை, வேலை இல்லையே உங்களுக்கு. இபி கனெக்ஷன் இன்னைக்கு கொடுத்துட்றாங்க. ஏன் ஃபிஃப்டீன்? எக்யூப்மெண்ட்ஸும் வந்துருச்சு. இன்ஸ்டால் பண்ணுறது மட்டும் தானே? இன்ஸ்டாலேஷன் எவ்வளோ நாள் எடுக்கும்?
Madam, sir, first week of September is
First week September. நீங்கள் இது அவங்க பதினஞ்சு நாள் கேட்டால் நீங்கள் முப்பது நாள் கேட்குறீங்க.
இல்லையா சார், அவங்களோட கம்மியாக தான் சார்.
நம்ம இந்த காம்பவுண்ட் வால் ஒரு அஞ்சு அடி ஹைட்டாக இருக்கும். அது கொஞ்சம் வீ கட்டுற மாதிரி வச்சு அங்கேருந்து அந்த குப்பை குப்பை ஸ்ப்ரெட் பண்ணுறோம்.
பண்ணிடலாம். ஒரு மூணு அஞ்சு அடி பத்து அடி வரும் மொத்தம்.
இது அது பின்னாடிலாம் ரெசிடென்ஷியல் ஏரியா. நம்ம காம்பவுண்டுமே ஒரு அஞ்சாறு அடி ஹைட்டாக இருக்கும். கொஞ்சம் எதுனா அந்த கட்டர் மாதிரி வச்சு ஒரு பத்து அடிக்கு பர்மனெண்ட் கட்டர் ஒரு ஆங்கிளில் செட் பண்ண மாதிரி வச்சு, ஏன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா. அங்கேருந்து அந்த குப்பையை குப்பையை எடுத்து இந்த பக்கம் போடுவாங்க. இப்போ அது க்ளோஸ் பண்ணணும்னா நீங்கள் இந்த இதுக்கு மேலே ஒரு ஆறு ஏழு அடிக்கு என்ன என்ன மாதிரி பிளான் அதில் காம்பவுண்ட் கட்டினா சரியாக வராது.
இந்த இபியில் போடுறாங்களே வியூ கொட்டுற அந்த மாதிரி கூட
மாதிரி
வியூ கொட்டுற மாதிரி போடலாம்.
ஒரு பத்து அடிக்கு இல்லைன்னா அங்கேருந்து குப்பை எடுத்து போடணும். இது இந்த விநாயகபுரம்னு ஒரு திக்கஸ்ட் பாப்புலேஷன் ரெசிடென்ஷியல் ஏரியா. அது கொஞ்சம் அந்த பக்கம் ஆஃபீஸ் வந்துடும், கவர்மெண்ட் ஆஃபீஸ். அங்கே பிரச்சனை இல்லை.
ம்.
இது லேபர் வார்டு.
லேபர் வார்டு.
நாங்கள் மாற்றிக்கிறோம். அவங்க ஒன்று கொடுத்துருக்காங்க.
இது லேபர் வார்டு. இப்போ இதெல்லாம் எடுத்து வெளியில்.
இல்லை, இது தேவைப்படுது.
இது எத்தனை இங்கே லேபர் வார்டில் எத்தனை வச்சுருக்கீங்க?
லேபர் வார்டில் அவ்வளோ
ரெண்டா பிரிக்க சொல்லி ஹெச்டியும்
லேபர் இல்லைம்மா, இது போஸ்ட் நேட்டல் வார்டு. லேபர் ரூம் இல்லைங்க சார், இது போஸ்ட் நேட்டல் ரூம். ஏன்னா நமக்கு நிறைய பின்ஸ் இருக்கணும் சார், ஆக்சிஜன் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கிறதால.
அதான் நீங்கள் எதாவது
எஸ் சார், இது நாங்கள் போஸ்ட் நேட்டல் வார்டாகவும் எல்லாமே நாங்கள் புதுசாக கேட்குறோம் சார்.
ஒன்று எதுனா ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுங்க. அது ஒன்று எழுதி எல்எம்ஓ டேங்க்கு.
பிளான்
ஏன்னா இரநூறு பெட்டுங்கிறதால டேங்க்
நூற்றி பத்து ஓல்டு எல்லாம் சேர்த்து அது நூற்றி பத்து.
நூற்றி பத்து தான் சார்.
அது அதுவும் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து மொத்தம்
அதெல்லாம் சேர்த்து.
சார், அங்கேருந்து நம்ம இங்கே ஷிஃப்ட் ஆயிடுவோம் சார்.
எல்லாம் வந்துடும். அப்போ மொத்தத்தில்
நூற்றி பத்து தாங்க சார்.
போமா.
சைதாப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனை நூற்றி இருபது ஆண்டுகளை கடந்த ஒரு பழமையான மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில்தான் பல ஆண்டு காலமாக சைதாப்பேட்டையில் இருப்பவர்கள் மட்டுமல்லாது மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம், பள்ளிக்கரணை, ஜல்லடையான்பேட்டை, சோழிங்கநல்லூர், அக்கரை போன்று பல்வேறு இடங்களிலிருந்தும் கூட இந்த மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்று செல்வது என்பது தொடர் வாடிக்கையாக இருந்து வந்தது. இந்த நிலையில் இந்த மருத்துவமனை மிக பழமை வாய்ந்த கட்டிட அமைப்புகளோடு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு இசிஜி அமைப்பு ஒன்று ஐம்பத்தி ஆறு லட்சம் செலவில் கட்டித்தரப்பட்டது. பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த ஆலோசனைகளை ஏற்று இந்த மருத்துவமனையை மேம்படுத்துவதற்கு அரசின் சார்பில் நிதி ஆதாரம் பெறப்பட்டு இருபத்தி எட்டு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி பரப்பில் கட்டப்பட்டிருக்கிற இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை சைதை தொகுதி மருத்துவமனையின் மிகப்பெரிய அளவிலான மேம்பாட்டிற்கு வழிவகுத்திருக்கிறது. தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்களுடன் கொண்ட இந்த கட்டிடத்தில் தரைத்தளத்தை பொறுத்தவரை பார்க்கிங் வசதியும், இரண்டாவது முதல் தளத்தை பொறுத்தவரை புறநோயாளிகள் பிரிவும், ஊசி போடும் அறை, மருந்தகம், ஆய்வகம், ஸ்கேன் அறை என்று முதல் தளத்தில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. இரண்டாவது தளத்தை பொறுத்தவரை லேபர் வார்டு, அவசர சிகிச்சை அறுவை அரங்கு, பிரசவத்திற்கு பிந்தைய வார்டு, முந்தைய வார்டு, செவிலியர்கள் அறை என்று இரண்டாவது தளத்தில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. மூன்றாவது தளத்தை பொறுத்தவரை ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒருங்கிணைந்த ஆய்வகம் ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த ஆய்வகம் மிகப்பெரிய அளவிலான பயன்பாட்டிற்கு வழிவகுக்க இருக்கிறது. அதோடு ஸ்கேனரை, காது மூக்கு தொண்டை சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு என்று பல்வேறு வசதிகளுடன் மூன்றாவது தளம் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. நான்காவது தளத்தை பொறுத்தவரை பதினைந்து படுக்கை வசதிகளுடன் குழந்தைகள் சிகிச்சை பிரிவு, பதினாலு படுக்கை பொது சிகிச்சை பிரிவு, பனிரெண்டு படுக்கை பிரசவத்திற்கு பிந்தைய பிரிவு என்று நான்காவது தளம் மிக சிறந்த அளவில் பயன்படவிருக்கிறது. ஐந்தாவது தளத்தை பொறுத்தவரை நாற்பத்தி மூன்று படுக்கை வசதிகளுடன் ஒரு பொது சிகிச்சை பிரிவு, உணவு வைப்பு அறை ஒன்று தயாராக இருக்கிறது. ஆறாவது தளத்தில் மூன்று அறுவை சிகிச்சை அரங்குகள், அறுவை சிகிச்சைக்கு முந்தைய சிகிச்சை பிரிவு என்று பல்வேறு வசதிகள் வரவிருக்கிறது. ஆக இந்த புதிய மருத்துவமனை வளாகத்தில் ஒட்டுமொத்தமாக நான்கு அறுவை சிகிச்சை அரங்குகள், அதோடு ஒருங்கிணைந்த ஆய்வகம் என்று பல்வேறு வசதிகள் இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு டயாலிசிஸ் யூனிட் ஒன்று இங்கே தொடங்கி வைக்கப்பட்டது. ரோட்டரி சங்கத்தின் சார்பில் பதினான்கு டயாலிசிஸ் இயந்திரங்கள் தற்போது பயன்பாட்டில் இருக்கிறது. இன்று நான் காலையில் போய் அதை பார்த்தேன். பதினான்கு படுக்கைகளும் நிரம்பிய நிலையில் சென்னையின் பல்வேறு இடங்களிலிருந்தும் கூட வந்து டயாலிசிஸ் செய்து கொள்கிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. சென்னையை கடந்து புறநகர் பகுதிகளிலிருந்தும் கூட இங்கே டயாலிசிஸ் செய்து கொள்ள வருகிறார்கள். அந்த வகையில் மூ ஒரு நாளைக்கு மூன்று தடவை அந்த டயாலிசிஸ் என்கின்ற அந்த பிரிவு முழுமையாக பயன்பாட்டில் இருக்கிறது. ஒருவருக்கு டயாலிசிஸ் செய்வது என்பது ஏறத்தாழ நான்கு மணி நேரம் என்கின்ற நிலையில் ஒரு நாளைக்கு மூன்று பிரிவுகளாக இன்றைக்கு அந்த டயாலிசிஸ் என்பது பயன்பாட்டில் இருக்கிறது. எனவே அதை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு முதல்வர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த மரியாதைக்குரிய ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மீண்டும் அவர்களிடத்தில் ஒரு பதினோரு புதிய டயாலிசிஸ் இயந்திரங்களை கேட்டிருக்கிறோம். ஆக இது திறந்து வைக்கிற போதே இருபத்தி ஐந்து டயாலிசிஸ் இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையிலிருந்து ஒரு பிளட் பேங்க் ஒன்று, இரத்த வங்கி ஒன்று ரூபாய் ஒரு கோடி செலவில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய இரத்த வங்கி ஒன்றையும் ரோட்டரி சங்கம் ஏற்படுத்தி தர இன்றைக்கு முன் வந்திருக்கிறார்கள். எனவே இந்த கட்டிடம் திறந்து வைக்கிற போதே இருபத்தி ஐந்து டயாலிசிஸ் இயந்திரங்கள், ஒரு கோடி ரூபாய் செலவிலான இரத்த வங்கி போன்ற பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் இந்த மருத்துவமனை பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவுற்றிருக்கிறது. அந்த மின்சார இணைப்பு பணி இன்றோடு முடிவடையவிருக்கிறது. டிஎன்எம்எஸ்சியின் சார்பில் இதற்குரிய மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் அவர்கள் சப்ளை செய்து விட்டார்கள். அவற்றையெல்லாம் பொருத்தும் பணிகள் இன்னும் ஒரு வார காலத்தில் முடிவுற்றுவிடும். எனவே அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவர்களின் வாயிலாக இந்த மருத்துவமனை பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. ஒரு நூற்றி இருபது ஆண்டு கால பழமையான இந்த மருத்துவமனை புத்துணர்ச்சி பெற்று பெரிய அளவிலான வளர்ச்சியினை பெற்று நூற்றி பத்து படுக்கைகளுடன் கொண்ட அதிநவீன வசதிகள் கொண்ட ஒரு மருத்துவமனையாக இது சைதை தொகுதி மக்களுக்கு ஒரு பெரிய மருத்துவ வரப்பிரசாதமாகவே இது வரவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பணியை இன்றைக்கு முழுமையாக ஆய்வு செய்திருக்கிறோம். எல்லா தளங்களிலும் பணிகள் முடிவுற்றிருக்கிறது. மருத்துவ உபகரணங்களை பொருத்தும் பணிகள் மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வாரத்தில் அதுவும் முடிந்துவிடும். இந்த வளாகத்தை தூய்மைப்படுத்தும் பணி, தரையமைக்கும் பணி இவையெல்லாம் கூட ஒரு பத்து நாட்களுக்குள் நிறைவடைந்து இந்த மருத்துவமனை ஒரு புதிய வளர்ச்சியுடன் சைதை தொகுதி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது.
மாவட்டம் பள்ளிப்பாளையத்துல இந்த கிட்னி விவகாரம் தொடர்ந்து நம்ம நடவடிக்கை எடுத்துருக்கோம் சார். பட் நேற்று ஒரு பெண்மணி கல்லீரலும் வந்து கலந்து
நானும் பார்த்தேன். காவல்துறைக்கு ஏற்கனவே காவல்துறையிடத்தில் நாம் புகார் தந்திருக்கிறோம். இரண்டு புரோக்கர்கள் யார் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பதைப் போல இதற்கு யார் காரணம் என்பதை ஆய் ஆராய்ந்து காவல்துறையின் சார்பில் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறையின் சார்பில் மட்டுமல்ல, இது சம் ஏதாவது மருத்துவமனைகள் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.